அவர் போய் நாங்கள் சந்திச்சதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில பெரிய மாற்றம். அவர் வீட்டில் போய் எங்களுக்கு என்ன ஒரு பெரிய வரம்னா, எல்லார் வீட்லையுமே எல்லாருமே இங்கே வந்தோடனே எப்போ வந்தாலுமே அப்பா வந்து எங்களை ராகவான் அப்பா என்னை கூப்பிடுறதும் சரி, இவங்க வீட்டுக்கு வந்தோடனே விஜயம் கைப்பிடிக்கிறதும் சரி, நாங்கள் கல்லூரி நண்பராக வந்து குடும்ப உறுப்பினராக போயிட்டோம். நான் நினைச்சு பார்க்குறேன், உங்களுடைய சின்ன சின்ன ஒவ்வொரு வெற்றியிலுமே நாங்கள் எல்லாரும் கூட இருந்திருக்கோம். நான் அவர் சொன்னார், 2014 2004ல சபரிராஜன் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் முடிஞ்சோடனே சபரி வீட்டுக்காரம்மா, நாகேந்திரன் அம்மா, நாகேந்திரனுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, நாகேந்திரன் அம்மா இவங்கெல்லாம் சென்னைக்கு வராங்க. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விடுறோம். என் கண் முன்னாடி அப்படியே விரிகுது. அவங்க வேலம்மாள் பள்ளிக்கூடத்துல வந்து இங்கே வந்து ஒரு வாடகை வீட்டில் இங்கே வந்து சென்னையில குடியேறி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான உயரமான இடத்துல அவர் வீடு வாங்கியிருக்காரு. அவருடைய சொந்த உழைப்பு.
சொல்லுங்கள். அம்மா, சொல்லுங்கம்மா.
எப்பேற்பட்ட எந்த இடத்துக்கு போனாலும் எங்க நட்பு வந்து என்னன்னா ஒரு விளிம்பு நிலையில நொறுங்கமா இருக்கும், திருப்பி அவர் கட்டமைக்கப்படும்.
சரி, நான் இங்கேருந்து கிளம்பும்போது சொல்கிறேன், நீ வண்டலூர்கிட்ட வந்துடு.
அது வந்து அடுத்த தலைமுறைகளை தாண்டியும் கூட இன்னைக்கு எங்க நட்பு வந்து ரொம்ப வலிமையா இருப்பதற்கு எல்லோருமே முக்கியமான காரணம்.
இல்லை
அந்த நேரத்துல நான் நினைத்து பார்க்கிறேன்.
இல்லை இல்லை, இங்கிட்டு வரியா?
அப்ப கல்லூரியிலிருந்து தொடங்கிய நட்பு இந்த கலயம் இலக்கிய சந்திப்பு நாங்கள் ஆரம்பிச்சோம்.
சரி, ஓகே. சரி, நான் சொல்கிறேன்.
நாங்கள் ஒரு இதழ் கூட நடத்தினோம். ஒரு 3 இஷ்யூ இதழ் வந்துச்சு.
சரி
நிறைய நிறைய கவிதை பயிலரங்கு, சிறுகதை பயிலரங்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து திருப்பரங்குன்ற மலை மேல வித்தியாச வித்தியாசமான அனுபவங்கள்.
சரி, நான் கிளம்புறதுக்கு அரை மணி நேரம் சொன்னால் ஓகேவா?
அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய.
சரி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துடு.
ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன் தெப்பக்குளம் ஒன்று இருக்கும், வண்டியூர் மாரியம்மன்.
ம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ட வந்துடு.
நீங்க கூட ரஜினி முருகன் படத்துல பேக்ரவுண்ட்ல பார்த்துருப்பீங்க.
இல்லைன்னா நான் இந்த பறக்கும் பாலத்தில் வந்துட்டேன்னா வண்டலூர் தாண்டி வந்து இறங்கிடுவேன்.
அந்த ரஜினி முருகன் அந்த தெப்பக்குளத்துல வச்சு நாங்கள் ஒரு பெரிய கலை இலக்கியம் நம்ம நடத்தணும். எங்கெல்லாம் வழிநடந்த ரவீந்திரன் நினைச்சு பார்க்குறேன். அப்ப அங்க ஒரு இலக்கியம் வருது.
ம், சரி சரி
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசம் இங்கேயும் கூட இந்த மாதிரி ஒரு பூங்கால வச்சு தான் பண்ணணும். இங்க பக்கத்துல ஒரு பெரிய ஆடிட்டோரியம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
இந்த அப்பார்ட்மெண்டோட ஆடிட்டோரியம் பிரம்மாண்டமா ரெடி ஆயிட்டு இருக்கு.
நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு சொன்னால் போதுமா இங்கேருந்து கிளம்புறதுக்கு?
அதுலதான் முதல்ல பிளான் பண்ணணும். அது இன்னும் தயாராகல. அது இருந்தா கூட ஒரு ஆர்டிபிஷியலா இருக்கும். இது மாலை நேரம் இன்னும் சூப்பரா.
சரி, நான் கிளம்பி ரெடியாக ஃபோன் பண்ணும்போது கிளம்பிடுறேன்.
இதோட இன்னொரு பிரம்மாண்டமான இடம் இருக்கு. அந்த இடத்த நீங்க பாத்துட்டு போகணும், ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், அப்படியே ஃபுல்லா உட்காந்துக்கலாம்.
கிளம்புறது வந்து ஒரு 1:45 டு அல்லது 2 மணி ஆகும் இங்கேருந்து கிளம்புறது.
அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். அந்த மாதிரி அந்த நேரம் வந்து சரியா நேரம் மாறி சூழல் கொஞ்சம் மாறுனதுனால இந்த இடம் வந்து மாறிடுச்சு.
சாப்பாடுக்காக. ஆ ஆ 25, அரை மணி நேரம்.
இவர் வீடு கட்டிட்டு அந்த வீட்டுல வந்து அந்த புத்தகத்தை வெளியிடணும்னு ஆசைப்பட்டார் சபரி.
சரி.
இப்போ பொதுவாக வீடு கட்டணும்னா பால் காய்ச்சல்னா நம்ம ஐயர்கள் மந்திர ஓதி ஒரு ஃபார்மாலிட்டின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படி பண்ண வேண்டாம், நம்ம இதை கொஞ்சம் நல்லா பண்ணணும், ஒரு நாடகம் பண்ண வச்சுக்கணும். இன்னும் கூட நிறைய பெரிய பெரிய திட்டமிட்டோம். அப்புறம் ரெண்டாவது நாளைக்கு வந்து பள்ளி திறப்புற நாளாக இருக்கிறது. அதனால எல்லாருக்கும் பல்வேறு சூழல்கள் இருக்கு. அதெல்லாம் நெருக்கடி கொண்டு நம்ம இந்த நிகழ்வு திட்டமிட்டு தொடர்ந்து வந்து இது பண்ணலாம். எனக்கு பெரிய விஷயம், நான் சொன்ன மாதிரி விஜயகுமார் நான் வந்த பிறகு பெரிய பெரிய ஆளுமைகளோடு எங்களுக்கு பழக்கம் இருக்கு. பாரதி கிருஷ்ணகுமார், இவர் அந்த வழக்கறிஞர் சுமதி, இவர் நம்ம அமிர்தம் சூர்யா, கல்கி பத்திரிகை ஆசிரியர் அமிர்தம் சூர்யா, இன்னும் இன்னும் நிறைய நிறைய ஆளுமைகளோட பழக்கம் இருக்கு. அவங்க எல்லாம் சொன்னா வரக்கூடிய சூழல், அவங்க ஒத்து வந்தா வரக்கூடிய சூழல் அதெல்லாம் பெருசு இல்லை. இப்ப ஒரு அற்புதமா நான் எழுதுற சிறுகதை அவர் நண்பர் அவர் ரவி சாரை படிச்சுட்டு நான் என்ன நினைச்சனோ அந்த எழுத்தாளர் என்ன நினைக்கிறாரோ அந்த படைப்பாளர் தொட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா 15 வேற வேற கதைகள் சொல்லும்போது அங்கேயே நான் உடஞ்சு போயிட்டேன்.
அப்படி அந்த அந்த மாதிரி ஒரு ஆளுகளை கொண்டு நான் முதல்ல விஜயகுமார் அந்த கிளப் ஹவுஸ் பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எனக்கு கிளப் ஹவுஸ் மேல அதிகமான ஒரு ஈடுபாடு ஆரம்பத்துல இல்லை. ஏன்னா நாங்கள் முகநூல், ஃபேஸ்புக் இதெல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால கிளப் ஹவுஸ் மேல ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு இல்லை. அது நான் உண்மையை சொல்லணும். இப்போ அவர் ரொம்ப சொல்லிக்கிட்டே இருப்பார், கிளப் ஹவுஸ் வாங்க, கிளப் ஹவுஸ் வாங்கிட்டே இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இவங்க பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது நான் ஒரு தடவை ஒரு புத்தகத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்க, மிரண்டு போனேன். இப்படிலாம் படிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா, இவங்க தான் நாட்டுக்கு தேவை. சும்மா மேடைகள்ல வந்து பொய்யா புழுவுறதுக்கோ பொய்யா பேசுறதுக்கோ, பையா மலர்ந்த தமிழ், வானம் மலர்ந்த தமிழ், மணிலாவிலே உகாண்டாவிலே இப்படி பேசுறதுக்கு உள்ள போயிருக்காங்க, அதெல்லாம் தேவையில்லை. நான் அந்த இடத்துல கலந்து கொண்டு இருந்த பொழுது அப்படிலாம் கடைசியில பேசுற வேற மாதிரி இருக்கும். அப்ப இவங்க வந்து உண்மையிலே ஒரு நூல் விமர்சனம், ஒரு திருக்குறளை வந்து முறை அரங்கேற்றது, இப்படி எவ்வளவோ பணிகள் அதில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது எப்பயும் போல எங்களுக்கு வழிகாட்டுற விஜயகுமார் வந்து அவர் வந்து காட்டினார். அப்போ அவர் இவங்களெல்லாம் கூட்டம் வர போறாங்க, இவங்கெல்லாம் பேச போறாங்க. நான் கூட யோசிச்சேன், திருப்பி திருப்பி நம்ம புத்தகத்தையே பேசுறாங்க, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு 40 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி எல்லாரும் ஒருங்க திருப்பி யாழ் ராகவன் யாழ் ராகவன் யாராமே இவன் மட்டும் தான் எழுதுனானா, வேற எவனும் எழுத மாட்டாங்களா, என்ன எல்லாம் நம்ம புத்தகத்தை பத்தியே பேசினா ஒரு மாதிரி இருக்கும்னா, இல்ல ஒரு அறிமுகமா இருக்கும், ஒரு புத்தகத்தை படிச்சு கலந்துக்கிற சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை டிசைன் பண்ணதே விஜயகுமார் தான். அப்புறம் தான் ஒரு நாடகத்தை வச்சோம். சரி கொஞ்சமாவது மாறி இருப்போம், ஒரு நல்ல நாடகமா இருக்கட்டும், ஒரு நல்ல பாட்டு பாடுந்த புள்ள அருமையா பாடிச்சு, அருமையான குரல் வளம், வருங்காலத்துல பெரிய சூப்பர் சிங்கர் எல்லாம் கலந்துக்கிட்டு பெரிய ஆளா வரணும். அந்த ஸ்ட்ராபெரி என்ற பெண் வந்து அப்போ ஸ்ட்ராபெரி பிரணவி வந்து அப்போ அதை வந்து இவங்களும் இந்த நண்பர்கள் பேசட்டும். அதே மாதிரி நான் மேடம் பேசும்போது சரியா கவனிக்கல, நாங்க இன்னொரு வேலை அவர் வழி அனுப்புற வேலையில இருந்தோம். யூடியூப்ல பண்ணியிருந்தோம்,
சிறப்பாக சிறப்பாக பேசுனாங்க.
கவிதை நடையில அழகா பேசுறாங்க.
நான் வந்து அது அவங்க அந்த இவரை இந்த டிராமா பண்றவரை பணம் கொடுத்து அவர் அனுப்புற வேலையில இருந்தோம். அதனால அதை யூடியூப் பண்ணிருக்கேன் ஃபுல்லாக கேட்டு.
நேரம்.
அதே மாதிரி சார் ராஜா சார் வந்து அப்படியே லேசா ஆரம்பிச்சு எங்கேயோ போய் கடைசியில சீனா, மலேசியா, அமெரிக்காலாம் போயிட்டாரு. அதில் இமாம்னு ஒரு விஷயம்லாம் சொல்றாரு, எங்கெங்கேயோ அடேங்கப்பா. அப்ப என்ன தெரியுது, நம்ம எழுத்துக்களை படிக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்க. ஒரு எழுத்தாளருக்கு வந்து 4 பேர் படிச்சு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுதான் சொல்லணும். நிறைய பேர் கொடுத்து வச்சா சரிங்க எனக்கு வேற நிறைய வேலை இருக்கு, என்னமோ நான் அப்புறம் படிக்கிறேன் அப்புறம் பாக்குறேன்னுவாங்க. அதோட என்ன வேலை பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்போ இதெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிருவாங்க, யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் போய் ரொம்ப ஆசைப்பட்டு புத்தகம் கொடுப்பேன். 7 புத்தகத்தையும் பத்திரமா வச்சிருக்காரு. நீங்க கொடுத்தீங்க எனக்கு ரொம்ப எனக்கு நேரமே இல்லை, நான் எச்சம் ஆயிட்டேன், பயங்கர பிஸியா இருக்கேன். சரி ஏரியா ஓரமா ஏரியான்ட்டு இப்ப அடுத்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுக்குறேன். வேற அப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில இந்த அமைப்புல வந்து நம்ம சேர்ந்திருக்கோம். என் அன்பு தோழர் அப்படியே அண்டனூர் சுரா, நல்ல நகைச்சுவையாக அவருக்கு பேச தெரியும்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு ஒரு மனுஷன் எனக்காண்டி வந்து நம்ம சொன்னோன்னே நான் வந்துடுறேன் தோழர், அடுத்த வாரத்தை உங்களுக்கு என்ன பண்ணணும், ஒண்ணுமே பண்ண வேணாம், இதுதான் பெரிய மனுஷன். மற்றவங்களாம் நீ பிளேட் போடுவியா, நீ கார் போடுவியா, எங்க ரூம் போடுவியா, என்ன செய்வியா இப்படிலாம் கேட்பாங்க. பெரிய ஆளு கூட அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. சில பேர் அக்கௌண்ட்ல பணம் மட்டும் தான் வருவாங்க. நான் நிறைய பேரோட பயணிச்சிருக்கேன், நிறைய பேர் நான் போயிருக்கேன். நானுமே சில பேர் ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா என்ன தருவீங்கன்னு கேட்பேன். அந்த மனுஷன் தானே, மனுஷன் பையன், மனிதன் என்பவன் ஆகச்சிறந்த செல்லிப்பேன்னு சொல்லி எழுத்தாளர்.
அப்பெல்லாம் நடந்துக்கிறோம். அதே மாதிரி நேற்று நடந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னா நான்லாம் திரும்பி கூட பார்த்துக்க மாட்டேன். இவர் அப்படி ஆள் தான் நான். ஆனாலும் ஒரு மனிதன் வந்து எவ்வளவு சூழ்நிலைகள் சமாளிச்சாலும் சிட்டிக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும். பூந்தமல்லியில ரூம் போடுறதுக்காண்டி பூந்தமல்லி பூரா இந்த அளவெடுத்துக்கு இருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க நீங்க வந்துருங்க பார்த்துக்கலாம்னு சொல்லும் போது எப்பேற்பட்ட அன்பு, பேரன்பு, இனத்தை கொண்டு போறோம். ஒண்ணுமே இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறதுக்காக அந்த உலகத்துல வாழ்றோம். ஒரு எழுத்தாளனுக்கு எல்லா மனிதனும் வேணும். எனக்கு இவன் வேணும் இவன் வேணான்னு சொல்றவன் எழுத்தாளன் ஆகவே முடியாது. எனக்கு எல்லா மனிதனும் வேணும். எந்த தரத்துல இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வேணும். அப்படி பார்க்கின்ற பொழுது இது என்னன்னா அவருடைய உயரமும் அவர் நடந்து கொள்ள விதமும் அப்படியே கான்ட்ராஸ்டா இருக்கு. அதே பெரிய விஷயம். தமிழக முதலமைச்சர் நான்லாம் பரிசு வாங்கிட்டேன்னா பயங்கரமா இருக்கேன். ஏரியாக்குள்ளே ஒரு மாதிரியா போவே, நான் தான்டா பெரிய ஆளுன்றேன். ஏன்னா ஒரு பிளக்ஸ் வச்சு சொல்லுவேன், டிவியில வச்சிருப்பேன். ஏன்னா முதலமைச்சர்ட்டே பரிசு வாங்குற மேடம். அது மூலமா டெல்லி சாகித்ய அகாடமியில ஒரு கட்டுரை வச்சிருக்கேன். சாகித்ய அகாடமின்னு பேரை சொன்னாலே பெரிய விஷயம். சாகித்ய அகாடமி கட்டுரையில பரிசு வாங்கியிருக்கிறாரு. 2 லட்ச ரூபா நம்ம முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கையில 2 லட்ச ரூபா நிதி இந்த போன எழுத்து பத்தி ஒரு நாவல்ல வந்து பரிசு வாங்கியிருக்கிறார். இப்ப எழுதுனால அடி அது போக இந்த லோக்கல் லெவல் மட்டும் இல்ல, ஆஸ்திரேலியாவுல, இலங்கையில, அது இதுல லண்டன்ல, இந்த மாதிரி உலக நாடுகள் பூரா அவருடைய சிறுகதைகள் வந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு பரிசு வாங்கிட்டு இருக்காரு, போட்டிகளை பங்கேற்று வாங்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மனிதன். நான் என்ன செஞ்சேன்? ஒண்ணுமே செய்யல. ஒரே ஒரு அந்த புத்தகத்தை பத்தி, அந்த புத்தகம் உண்மையிலே சிறந்த புத்தகம். அதை நான் இன்னுமே என்னால் ஒரு 4 கதை அப்படி மனப்படமா சொல்ல முடியும். படிக்கிற எல்லாமே மனப்படமா இருக்காது. அப்படிப்பட்ட அப்படி ஒரு ஆளுமை எங்களுக்காண்டி வந்து எங்க சௌரியத்தை பொறுத்துக்கிட்டு எங்க நண்பரோட நண்பர் எல்லாரோடையும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஆய்வுரை, நல்ல ஒரு கனிவான ஒரு அணிந்துரை வழங்கினாங்க. அண்டர்வ சிவாக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்னும் எங்கள் நட்பு பலப்படும். நான் எங்கழைத்தாலும் அவர் எங்கழைத்தாலும் நான் எல்லா சிரமங்களையும் பொறுத்து கொண்டு வருவேன். அது மாதிரி நான் அழைத்தாலும் அவர் வருவார் நினைச்சுக்கிட்டு இந்த நேரத்துல வந்து மேடம் அவர்கள் சிறப்பாக பேசினாங்க. ஆமா, ஒரே ஒரு விஷயம், வரும்போது ஒரு புத்தர் சிலை, இந்த புத்தர் சிலை வந்து என்னை மீண்டும் மீண்டும் அந்த புத்தர் சிலையை பார்த்து கொண்டே இருக்க போல தோணுச்சு. புத்தன் எதுவுமே எழுதவில்லை, ஆனால் புத்தன் பேசிய வார்த்தைகள் எல்லாம் பின்னால் புத்தகமானது. புத்தனின் கருத்து தான் புத்தக புத்தக என்று புத்தனின் கருத்துக்கள் தான் புத்தகமானது. விஜயகுமார் இது வரைக்கும் எழுதல, ஆனால் விஜயகுமார் பேசுனது எல்லாமே அங்கங்க வெடிகுண்டா வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அவர் சொன்னார், அரை நேரம் பார்த்ததுக்கே நான் அரை நேரம் பார்த்ததுக்கே 3 கதை வந்திருக்குண்ணா.
நில்லு, அம்மா கூட ஃபோட்டோ எடுத்து நில்லு வா.
அப்ப நாங்க எவ்வளவு ஞான சூன்யமா இருக்கணும். 28 வருஷம் இருந்து 8 புத்தகம் தான் வந்திருக்கு.
சரி நில்லு, ஃபோட்டோ எடுத்து ஓடு அங்கிட்டு போய். ஒரே நிமிஷம் நில்லு, அப்படியே எடுத்துறேன்.
இப்படிப்பட்ட ஞான சூன்யத்தை பூராமே அவர் திரட்டி கூட்டி போயிட்டு இருக்காரு.
சரி நில்லு, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிரு. எங்கே போவ? யார் கூட போவா?
அப்ப இது வரைக்கும் 8 புத்தகம் தான் எனக்கு வந்திருக்கு. நான் எழுதுற எழுத்து எல்லாமே விஜயகுமாருக்கு சமர்ப்பணம். என்னை ஒவ்வொரு நிமிஷமும் என் சொன்னாரு, அம்மான்னு சொன்னாங்க.
போ. ஆ நில்லு, ஃபோட்டோ எடுத்துக்கோ.
அம்மா அம்மா இல்லை, அம்மா பிறந்தாங்க, அம்மா எங்க இந்த என்ன என்ன சந்தை கொண்டாடுவாங்களோ அதையும் தாண்டி நாங்கள் உரையாடி கொண்டே இருப்போம். அதான் சொல்றேன், புத்தன் எதுவும் எழுதவில்லை, ஆனால் புத்தன் பேசுற வார்த்தைகள் பூராமே இங்கே புத்தக புத்தக கருத்தானது. இயேசுநாதர் எதுவும் எழுதவில்லை, ஆனால் இயேசுநாதர் பேசியதெல்லாம் பின்னால் பைபிள் ஆனது. ஒருவேளை அவர் எழுதுவார் இனி, ஆனால் அவர் ஒருவேளை எழுதாமல் போனால் அவர் ஆயிரம் ஆயிரம் பேர் எழுதுவார்கள். அந்த 1000 பேர்கள் எல்லாம் விஜயகுமார் இருப்பாங்க. ஆனந்தன் என்பவர் தான் புத்தர் பேசிய கருத்துக்களை புறா, ஆனந்தன் என்பவன் தான் புத்தர் பேசியதை புறா பதிவு செய்தார். புத்தக என்பது புத்தகம் என்பது புத்தனுடைய கருத்துக்கள் தான் புத்தகம் என்பது. இந்த உலகத்திலே கடவுள் இல்லை என்று சொன்னவன் புத்தன், அவனே கடவுளாக்கியது நாம். அதுபோல என் விஜயகுமார் இந்த இடத்துல என் தாய் போல எங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
இன்னும் இன்னும் நல்லபடியா எழுதி நான் விஜயகுமார் மாணவன்ற பேர் வாங்கணும். இப்ப சில சில குறைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் கழிச்சுட்டு அதெல்லாம் என்னைக்கா ஒரு பெரிய விருது வாங்கும்போது அன்னைக்கு சொல்லணும் நான் வந்து அப்படின்னு ஆசைப்படுறேன். அது அது சொல்ற மாதிரி அது நடக்கும். அதுபோல எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, எங்க நட்பினுடைய பலமாக இன்னும் இந்த கலையம் எங்கேயோ போய் இருக்க வேண்டியிருக்கு. நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறோம், நிறைய இன்னும் செய்யணும்னு ஆசைப்படுறோம். சில சில குறைபாடுகள் எல்லாம் நீக்கி மீண்டும் இந்த கலையை இலக்கிய சந்திப்பு வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுடைய அன்பு ஆதரவு வேணும். உங்களெல்லாம் எங்கள் தென்னக பக்கத்துல இறக்கணும்னு ஆசை, மதுரைக்குள்ள இறக்கணும். நீங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டணும் எனக்கு ஒரு ஆசை இந்த சிந்தனையத்துல வந்துருச்சு. அண்டனூர் சுறாவை எங்க தேனி மாவட்டத்தில், எங்க மதுரை மாவட்டத்தில், மதுரையில வந்து அவர் தெரிஞ்ச இடத்துல பூரா அவங்கள பூரா இறக்கணும் ஆசை இருக்கு. இந்த கிளப் ஹவுஸ் வந்து இன்னும் பல நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கீங்க. நீங்க வெளியில வரணும். கிளப் ஹவுஸ்க்கு மட்டும் இல்லாம வெளியிலையும் உங்களை பத்திலாம் தெரியும். அது விஜயகுமார் செய்வார், நாங்கெல்லாம் சேர்ந்து செய்வோம்னு சொல்லிட்டு இந்த இனிய நிகழ்வு நாங்கள் எவ்வளவோ திட்டமிட்டோம், எவ்வளவோ விஷயம் தாண்டி நீங்க அற்புதமா நடந்திருக்குன்னா அது காரணம் நண்பன் சபரி. இந்த சபரி வந்து என்னன்னா ஒரு செயலாளர் ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில விஷயம் வந்து ஃபைனா முடிஞ்சிடும். அதான் சபரி. ஏன்னா இங்க அவரு அது நான் இப்ப வேற ஒரு வேலைன்னா அவர் எல்லாம் இறங்கி தோல் மேல போட்டு எல்லாம் இறங்கி செய்வார். இப்ப வேற ஒரு விஷயம்னா அவர் எல்லாம் இப்ப இன்னைக்கு அவர் விஷயம்னாலதான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காரு. ஆனால் ஒரு மாதிரி இருந்தாலும் கூட அத்தனையும் கொண்டு வந்து இழுத்து இந்த இடத்துல வந்து இந்த இப்படி ஒரு இடம் இருக்கு, இங்கெல்லாம் வந்து சந்திக்க முடியும்னு ஒரு ஏற்படுத்தி அவருடைய சிந்தனையில உருவான விஷயங்கள் இன்னுமே வேணும் வரலன்னு நினைக்கிறேன்.
வந்துச்சா? இன்னும் வரலையா?
அதுக்கடுத்து அவர் நன்றியுரை வருகிறது.
அது வர பேசிக்கிட்டே இரு, பேசிக்கிட்டே இரு.
அதனால என்னோட விஜய் மூணாறு விஜய் இருக்கு, அவனும் சீக்கிரம் வீடு வாங்கணும். அவன் வீடு வாங்கும்போது நம்ம வந்து எல்லாமே வந்து பால் காய்ச்சணும், வழக்கையை பற்றி எழுதிருக்கோம். அதனால ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமானது. புதிய நண்பர்கள் கிடைத்திருக்காங்க, நல்லா ஆழ்ந்து படிக்கக்கூடிய நண்பர்கள் கிடைத்திருக்காங்க. அதுதான் பெரிய ஒரு மகிழ்ச்சி. எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம அழைத்த உடனே வர்றது வந்து பெரிய விஷயம். நாங்களாம் ரொம்ப பிகு பண்ணுவோம். அல்ல நான் வந்து சும்மா நாள் நான் சேலத்துல இருக்கேன், 10ஆம் தேதி சேலத்துல இருக்கேன், 20ஆம் தேதி ஈரோட்டில் இருக்கேன்றேன். என்னைய வந்து வம்படியா ஒருத்தர் கூப்பிட்டாரு, நான் வேணா வேணா கெடுத்துக்கிட்டேன். அவர் கும்பகோணத்துல பேச கூப்பிட்டாருல, அன்னைக்கு தேதி நான் சென்னையில இருக்கேன் ஏதோ சொல்லிவிட்டேன். அப்புறம் திருப்பி அவர் என்னை கூப்பிடவே இல்லை. எனக்கு வெக்கம்லாம் அவர் போய் கூப்பிட சங்கடமா இருக்கு. அப்படிலாம் இல்ல, இவன் எங்க கூப்பிட்டாலும் சரி வந்த வரைக்கும் பார்ப்போம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில எல்லாம் குடும்பமா வந்து அந்த பிள்ளை வந்து அருமையாக பாடினாங்க. அந்த அவங்களும் ஆர்வமா பாடினாங்க. அவங்களாம் நல்லபடியாக பெரிய ஆளா வரணும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இன்னும் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்வில் இளையவருடைய அழைப்பு கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்ட கூடுதல் மகிழ்ச்சியும் கூடுதல் பேரன்பையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து.